இங்க உள்ள இருக்கக்கூடிய சுவாமி அகஸ்தீஸ்வரர், வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவர். சுவாமி வந்து தாமரை மலர் மேல அமர்ந்திருப்பார். அம்பாள் தெற்க பார்த்திருப்பாங்க. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா இரண்டு வடிவமான சிவனை பார்க்கலாம். ஒண்ணு வந்து சிவன் வந்து வட்ட வடிவமா ஒரு ஆவுடையார் இருப்பார், அதன் மேல பானம் இருக்கும். சில இடத்துல சதுர வடிவமா இருக்கும், அது மேல பானம் இருக்கும். இந்த சதுர வடிவமா ஒரு ஆவுடையார் இருந்து அது மேல சிவலிங்கம் இருந்ததுன்னா இது எல்லாமே சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம் என்று நம்ம நூல்கள் சொல்லுது. வட்ட வடிவில் இருந்ததுன்னா நம்ம மனிதர்கள் நம்ம ஜென்ரேஷன்ல ஒரு கோயிலை கட்டுறதுக்காக ஒரு சிலையை ஆர்டர் கொடுத்து செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நம்ம நூல் சொல்லுது. அப்போ இங்க உள்ள பாத்தீங்கன்னா சதுர வடிவமா இருக்கும். இப்ப சதுர வடிவமா இருக்குதுன்னா அகத்தியர், மாமுனி, மச்சமுனி, ஏதோ ஒரு சித்தர்கள் மகான்கள். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு மேல, அம்பாளை சாமி கும்பிட போனீங்கன்னா இங்க அம்பாளுக்கு மேல மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். பாண்டிய காலத்து கோயில் அவங்க நாட்டு. இப்ப என் ஆட்சியில ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய சிம்பிள் அதுல பதிப்பேன். அதே மாதிரி பாண்டிய மன்னன், சேர சோழ மன்னர்கள், கரிகால மன்னர்கள், யார் யார் ஆட்சியில என்னென்ன பண்ணாங்களோ அவங்களுடைய சிம்பிள்ஸ் அந்த கோயில்ல வச்சிருப்பாங்க. அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம் இந்த கோயில் வந்து எவ்வளவு வருஷத்துக்கு பழமையான கோயில்னு. எப்பவுமே ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா டாப்பை பாருங்க. பாத்தீங்கன்னா அந்த கோயிலுள்ள போய் டாப்ல பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல நவகிரகம் அடிச்சிருக்கிறாங்களா, மீன் பறிச்சிருக்கிறாங்களா. சில கோயில்ல பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கும். சில கோவில்ல ஆப்போசிட் ஆப்போசிட் பாம்பு இருக்கும். நம்ம எப்பவுமே கோயிலுக்கு போனா டாப்லாம் பாக்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்காது. இப்ப எனக்கு ஏன் இருக்குதுன்னா, நான் வாஸ்து பாக்குறேன், என் துறையே இது, என் தொழிலே இது. நான் கோவில்ல டாப்ல பாக்குறதுக்காக தான் கோயிலுக்கே போவேன். அப்போ மத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத இருக்கலாம். சில பேர் எதர்ச்சியா பார்த்துருக்கலாம், சில பேர் பார்த்து கூட அதுல எதுவும் என்ன ஏதோ ஒண்ணு இருக்கு 10ஓட 11 நினைச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க, கோயில் உள்ள போனீங்கன்னா டாப்ல பார்க்கணும்.